சிவகங்கை மாவட்டத்தில் நேற்றைக்கு நடந்த எதிர்பாராத அந்த போர் விபத்தில் இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி போனதில் பதினோரு பேர் உயிரிழந்த ஒரு வருதத்தக்க சம்பவம் நடந்திருக்கிறது சம்பவம் குறித்து அறிந்தவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கை மாவட்ட அமைச்சரான மாண்மிகு கூட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரிய கிருப்பன் அவர்களையும் என்னையும் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் நேற்று இரவே ஆனால் பெரியகருப்பன் அவர்களும் நானும் சிவகங்கை மருத்துவமனையிலும் திருப்பத்தூர் மருத்துவமனையிலும் காரைக்குடி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டவர்களை பார்த்து தேவையான மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பவம் நடந்த உடனடியே அந்த மருத்துவமனைக்கு சென்று அனைத்து பணிகளையும் பார்த்துக் கொண்டார் அதேபோல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற நிவாரணத் தொகையை இரவே வழங்குவதற்கு நடவடிக்கை வழங்கப்பட்டது அதில் பாதிக்கப்பட்டு இங்கே மதுரையில் அனுமதி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நடத்தினர் சுதாகர் என்பவரையும் அதேபோல் வடமலையான் மருத்துவமனையில் ஒருவரும் மீனாட்சி மருத்துவமனையில் ஒருவரும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை பார்ப்பதற்காக வந்தேன் இங்கே அரசு மருத்துவமனையில் ஒரு நடத்தினர் இருக்கிறார் அவருக்கு கால் எலும்புகள் முடிவுட்டிருக்கிறது அவருக்கு அதற்கான அறுவை சிகிச்சை நடைபெற இருக்கிறது இன்னும் இருவர் பயணித்த பயணிகள் சிகிச்சையில் இருக்கிறார்கள் பயப்படும்போது எதுவும் இல்லை எனவே அன்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு ஓட்டிய ஓட்டுநர்கள் அரசு ஓட்டுநர்கள் தான் ஓட்டியிருக்காங்க அதாவது ஒரு இடைக்கால பணிதான் எல்லா அரசியும் நடப்பது ஒரு இப்பொழுது வந்து பணிக்கு ஓட்டுநர் நடத்தினை எடுப்பதற்கான இன்டர்வியூலாம் நடைபெற்று அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு மூவாயிரம் பேரை பணிக்கு எடுக்க இருக்கு ஏற்கனவே இப்போ ரிட்டைர்மெண்ட் ஆக ஆக அந்த இடங்களை பூர்த்தி செய்கின்ற பணிகளுக்கான நடவடிக்கை எடுக்கும் போதே தேர்ந்துகளை ஓட்டாமல் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் ஒப்பந்த அவர்களை ஏற்றுகிறோம் அவர்களை அரசு நேரடியாக எடுக்கின்ற ஓட்டுநர் நடத்தினர் பணிக்கு வந்தவர்கள் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் இது வழக்கமான

அதை சரி செய்வதற்கு நடவடிக்கை அதாவது பணிக்கு எடுக்கிற போது அவர்கள் எத்தனை வருடம் வண்டி ஓட்டினவங்க வண்டியை ஏற்கனவே எவ்வளவு காலம் இயற்கை இருக்கிறார்கள் இப்போ எப்படி ஓட்டுறாங்க எல்லாம் பார்த்து எடுக்கிறது இது ஒரு அரசு நடைமுறை இது எதுவும் நான் மட்டும் தனியாக இல்லை எட்டு நிறுவனங்கள் அரசு போக்குவரத்து அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் ஆய்வு தான் எழுதுவாங்க ஏதோ குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்ற நிவாரணம் கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இல்ல குறைந்த நிவாரணமா இருக்குது உயிரிழந்தவங்களுக்கு உயிரிழந்தவர்களுக்கு உடனடியே முதலமைச்சர் அவர்கள் மூணு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க அதே போல மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்கும் நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள் தேவைப்படும் போது நடவடிக்கை நடக்காமல் இல்ல வழக்கமா இது போன்ற விபத்து நடக்காமல் இருப்பதற்கு தொடர்ந்து ஓட்டுநர் நடத்தினருக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது அவர்களுக்கான வகுப்புகள் நடத்தப்படுகிறது இது வந்து தொடர் நடவடிக்கை இதுக்கு ஒரு விபத்து நடந்தாதான் இல்ல இல்லை எப்பொழுதும் நடைபெறுகின்ற நடவடிக்கை அவை இன்னும் சிறப்பான முறையில் நடத்தப்படும் பணிச்சுமைங்கிறது வந்து இந்த நீண்ட பேருந்துகளை வந்து நேற்று கூட ஒருத்தர் குற்றம் சொன்னாரு மக்கள் வைக்கிற கோரிக்கை நீண்ட பேருந்துகள் அவர்கள் ஒரு சட்டமாக இது போன்று ஓட்டுநர் நடத்தினார்கள் பணியில் இருக்கிறார்கள் ஏதோ ஒரு அஜாக்கிரதை காரணமாக நடைபெற்றிருக்கிறது என்ன என்று ஆய்வு செய்தார்